நன்றி. ராஜயோகம் இந்த பகுதியில் வந்து தாரணை. தாரணைனா சக்தி, அதாவது நம்ம சக்கரங்களுக்கு வந்து வலிமை ஓட்டுறது. நம்ம ஏற்கனவே நம்ம பயிற்சியில் சொல்லியிருந்தோம், இதில் பிராணாயாமம் பயிற்சியில் இந்த மாதிரி பயிற்சிகள், அதம பிராணாயாமம், மத்தியம பிராணாயாமம், ஆத்ம பிராணாயாமம் செய்யும்போது நம்ம சக்கரங்கள் வந்து வலிமை பெறும். அது இல்லாமல் பிரயாத்தியாகாரம் செய்யும்போது ஏற்கனவே கிட்டத்தட்ட உடம்பே மிகப்பெரிய ஒரு அற்புத ஆற்றலில் தான் இருக்கும். இப்போ நம்ம தாரணைங்கிறது வந்து என்னென்னா, நம்ம மனசில் வந்து ஒரு விஷயத்தை நினைக்கிறோம். நம்ம ஊரை நினச்சோம்னா அந்த ஊர் வந்து மனசுல நினச்சி பார்த்தீங்கன்னா அந்த ஊர் வந்து கண்ணுக்கு தெரியும். மனக்கண்ணில் நம்ம அந்த ஊரை நினச்சி பார்த்தோம்னா அது தெரியும். காதலியை நினச்சி பார்க்கும்போது அந்த காதல் விஷயம் வந்து அந்த காதலி இல்லாத நேரத்துலையும் கூட நினச்சிக்கிட்டே இருப்பான். அதாவது எப்படின்னா சதா நினச்சிக்கிட்டு இருப்பான். அதை தவிர அவனுக்கு வேற ஒரு சிந்தனையே இருக்காது. அப்படி அது நீங்கள் பார்த்துருப்பீங்க, எல்லாத்துக்குள்ளேயும் உங்களை நீங்கள் காதல் அனுபவத்தை நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்க. அதனால் அது சொன்னால் பொருத்தமாக இருக்கும்னு நினைக்கிறேன். சதா நினைக்கிறது, காலையில் எந்த நேரமும் நினைக்கிறது, பாத்ரூமில் நினைப்பான், என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாலும் அவளோட ஞாபகம் இருக்கும். அதுதான் தாரணை. தாரணை இப்போ ஏழு சக்கரங்கள்ல இருக்குது. அப்போ இந்த மூலாதார சக்கரத்துலேருந்து தான் நம்ம த சக்தியை வந்து வலிமையூட்டி அந்த தாரணை சக்தியை ஏற்படுத்தும். அப்போ மூலாதார சக்கரத்தை நீங்கள் நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த இடத்த நீங்கள் சொல்லும்போது அந்த இடத்தை நோக்கி உங்கள் மனக்கண்ணை நீங்கள் செலுத்துனீங்கன்னா அந்த ஒட்டுமொத்த சக்தியும் அந்த தாரணை அந்த மூலாதாரத்துக்கு போகும். அதவே நினச்சிக்கிட்டு இருக்கணும், மூலாதாரத்தவே சதா ஒரு காதலியை போல் ஒரு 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 ஆறு மாதம் ஒரு வருஷம் மூலாதாரத்தவே தாரணையாக நினச்சிக்கிட்டே இருக்கணும். ஒவ்வொரு சக்கரங்களுக்கும் இந்த தாரணை போல ஒவ்வொரு சக்கரங்களுக்கும் நீங்கள் அது மாதிரி செய்யணும். அது ஈஸியாக வந்துடும். நீங்கள் இதுக்கு முன்னாடி செஞ்ச பயிற்சிகள்னால நீங்கள் உங்களுக்கு இந்த தாரணை வந்து கைகூடி வந்துடும். ஒவ்வொரு ஒரு ஒரு சக்கரத்துக்கு ஒரு ஆறு மாதம் கூட வச்சுங்க, கிட்டத்தட்ட ஒரு நான் ஒரு மூணு மாதம் வச்சிங்கன்னா கூட அந்த சக்தி உங்களுக்கு வந்த பிறகு உங்களுக்கு அந்த ஆற்றல் தெரியும். வந்ததுக்கப்புறம் அதை நீங்கள் அந்த தாரணையிலேருந்து அடுத்த தாரணைக்கு, அடுத்த சக்கரத்துக்கு உங்கள் தாரணையை வந்து செலுத்தலாம். அதை அந்த தாரணைங்கிறது ஒரே எண்ணம், அதான் சதா சிந்தனையே அதே எண்ணத்திலேயே இருக்கிறது.
அதுக்கு மந்திரங்கள்லாம் இருக்குது. ஒன்றும் இல்லை, பெருசாக இல்லை. மூலாதாரத்துக்குன்னா வம் வம்னு சொன்னீங்கன்னா அது வந்து லம்னு சொல்லணும். மூலாதாரம் லம்மு, சுவாதிஷ்டானத்துக்கு வம்மு, மணிப்புரத்துக்கு யம் ரம்மு, அநாகதத்துக்கு எம்மு, விசுத்திக்கு ஹம்மு, ஆக்ஞைக்கு ஓம், சகசரத்துக்கு ஓம் தான். அப்போ அந்த சத்தத்தை ஒளியை நீங்கள் நினச்சி எழுப்பிட்டே மைனூட்டாக மெதுவாக சொன்னீங்கன்னாவே அந்த சத்த ஒளிகள் வந்து போய் சேரும். அது வந்து உண்மை. இந்த சில காட்டு மிராண்டி பயல்கள்லாம் சொல்லிகிட்டு இருக்கானுங்க. என்னது அந்த மாட்டு பயலுக சில பேரெல்லாம் வீடியோ போட்டு சொல்லிகிட்டு இருக்கானுங்க. எனக்கு என்ன ஒரு ஆன்மீகத்தில் வந்து இந்த அளவுக்கு கேவலமாக ஒரு ஆன்மீகத்தை புரிதலே இல்லாதவன்லாம் ஒரு ஆன்மீக தலை எதுக்கு இந்த மாதிரி பண்ணுறாங்கன்னே தெரில. ஒரு காசு சம்பாதிக்கணும்ல, நிறையா பணம் சம்பாதிக்கணும்ல, அதுக்காண்டி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால் அதெல்லாம் லம்மும் வராது, ஹம்மும் வராது, அதெல்லாம் கிடையாது. அந்த மந்திர ஒளியை நீங்கள் ஜபிச்சிங்கன்னா மூணு மாதம் அந்த ஒரு லட்சம் தடவை செய்யணும் அப்படியெல்லாம் கிடையாது. சதா மூணு மூணு மாதம் ஆறு மாதம் தொடர்ந்து அந்த சக்கரங்களை நீங்கள் தியானிக்கும் போது தாரணை ஏற்பட்டு அந்த சக்தி வந்து உங்களுக்கு செயல்பாட்டுக்கு செயல்பாட்டுக்கு வந்துடும். செயல்பாட்டுக்கு வந்துருச்சுன்னா அந்த தாரணை நிறைவு பெறும். அப்படி ஏழு சக்கரங்களையும் தாரணை செய்து அந்த தாரணையை வந்து முடிவுக்கு கொண்டு வரணும். அப்போ நீங்கள் யோக நிலைக்கு கிட்டத்தட்ட நெருங்கிட்டீங்க. நன்றி.